இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோர் நியூ சிலபஸ்க்கான தமிழ் மொழி மாதிரி தேர்வு. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தைந்து வினாக்கள் இருக்குது. கரெக்டாக உங்களால் எவ்வளோ ஆன்சர் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். முதல் வினா, பை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? பை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் இளமை. இரண்டாவது வினா பாருங்கள், தங்கை வருகிறது வாக்கிய பிழையை திருத்துக. தங்கை பார்த்தீங்கன்னா ஒருமையில் வந்திருக்கு. ஸோ தங்கை வருகிறாள், வருகிறாள் வரணும். அடுத்து மூன்றாவது வினா பாருங்கள், சரியான நிறுத்தற்குறி தொடரை கண்டறிக. ஸோ நிறுத்தற்குறிகள் பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸில் இருக்குது. அரைப்புள்ளி, முக்காட்புள்ளி, வினாக்குறி சோறான சிலபஸில் நமக்கு கொடுத்துருக்காங்க. சரியான தொடர்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் வரும். நல்லவன் வாழ்வான், தீயவன் தாழ்வான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அரைப்புள்ளி வரும். அடுத்து நான்காவது வினா, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். குளிர்ச்சி, சாந்தம், மென்மை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? சரியான விடை தன்மை. ஸோ இது பார்த்தீங்கன்னா இலக்கியத்தில் நமக்கு ஏகப்பட்ட டைம் வந்திருக்கு. மணி மணிமேகலை பார்த்தீங்கன்னா தன்மணல் பந்தரம் வரும். ஸோ தன் வந்தாலே அது குளிர்ச்சி, குளிர்ச்சி, சாந்தம், மென்மை, தன்மை. ஐந்தாவது வினா, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அருள், பரிவு, கருணை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? சரியான விடை பார்த்தீங்கன்னா இரக்கம். அடுத்த வினா, பொருந்தாத ஒன்றை கண்டறி கலை சொற்கள். பொருந்தாத ஒன்று பார்த்தீங்கன்னா பட்டிமன்றம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டிபேட்னு வரணும். கன்விக்ஷன் வந்திருக்கு. உத்திகள் என்பது ஸ்ட்ராட்டஜிஸ், சமத்துவம் ஈக்குவலிட்டி, பன்முக ஆளுமை என்பது மல்டிபிள் பர்சனாலிட்டி. அடுத்து பாருங்கள் ஏழாவது வினா, மருவு. ஸோ ஊர் பெயர்களின் மருவு சிலபஸில் இருக்குது. ஊர் பெயர்களின் மருவு கண்டுபிடிக்க புதுக்கோட்டை என்பதன் மருவு கேட்டிருக்காங்க. ஆன்சர் புதுகை வரும். புதுக்கோட்டை என்பதன் மருவு புதுகை. இதே புதுவை கேட்டாங்கன்னா புதுச்சேரி வரும். அடுத்து எட்டாவது வினா பாருங்கள், பிறமொழி சொல்லற்ற தொடர் இது. ஸோ நம்ம கலை சொற்களும் கேட்பாங்க, பிறமொழி சொல்லும் கேட்பாங்க. பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், கொடுங்கோல் அரசன் தமிழ் சொல் தான். அக்கிரமம் என்பது தமிழ் சொல் கிடையாது. அடுத்து பி பாருங்கள், குழந்தை கண் திருஷ்டி என்பது தமிழ் சொல் வராது. ஆகாசம் என்பதும் தமிழ் சொல் வராது. ஸோ ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்கள் ஒன்பதாவது வினா, ஒருமை பன்மை பிழை நீக்குக. இவை டேஸ் எனக்கு பிடித்த நூல்கள். ஆன்சர் தாம். ஸோ இவை என்பது பன்மையை குறிக்குது, நிறைய பொருளை குறிக்குது. அதனால் இவை தாம் எனக்கு பிடித்த நூல்கள். அடுத்த வினா பாருங்கள் பத்தாவது வினா, ஆறு வல்லின மெய் எழுத்துக்களும் ஆறு டேஸ் எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். இன எழுத்துக்கள் சிலபஸில் நமக்கு இருக்குது, ஃபஸ்ட்லேயே கொடுத்துருப்பாங்க. வல்லின எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள். அடுத்து என்ன பாருங்கள், பொருந்தாத சொல்லை கண்டறி. பொருந்தாத சொல்லை கண்டறி சிலபஸில் இருக்குது. பொருந்தாத சொல் பார்த்தீங்கன்னா மற்ற ரிலேட்டடாக கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி குரு. பேலன்ஸ் பாருங்கள், சால தவ உரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிலேட்டடாக இருக்குது. உரி சொற்கள் சால தவ உரு என்பது உரி சொற்கள், குரு என்பது உரி சொற்களில் வராது.
அடுத்து பாருங்கள், பன்னிரெண்டாவது வினா, அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் பிறப்பது. அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் பிறப்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் மூணு சுழி நா. ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த நகர வேறுபாட்டில் வரும். அடுத்து என்ன பாருங்கள், தவறான இணையை கண்டறி. ஒருமை பன்மை சிலபஸில் இருக்குது. தவறான இணையை கண்டறி. தவறான இணை ஆப்ஷன் சாரி பி தான் தவறான இணை. ஆப்ஷன் மாறி இருக்குது. புல் வந்து புட்கள்னு இருக்குது. ஸோ இந்த இற்று வரும். சொல் சொற்கள் சரி, படம் படங்கள் சரி, கை கைகள் சரி. ஸோ இந்த இட் இந்த இட்டு வராது, இந்த இற்று வரும். அடுத்த வினா பாருங்கள், மழை காணா பயிர் போல தொடர் உணர்த்தும் பொருள் என்ன? ஓமை தொடர். மழை காணா பயிர் போல. ஆன்சர் வாடுதல். மழை காணா பயிர் போல வாடுதல். அடுத்த வினா பாருங்கள், பிறமொழி கலப்பற்ற தொடரை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் டி, விரட்டி அடித்து விழிக்க வைத்தது, வையம் வியக்க வைத்தது. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், சீவன் இல்லாமல் வந்து தமிழ் சொல் வராது, தரிசனமும் தமிழ் சொல் வராது, சத்தியமும் தமிழ் சொல் வராது. ஸோ டி தான் சரியான ஆன்சர். பேலன்ஸ் பார்த்தீங்கனாலே கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த வினா வினா பாருங்கள், பதினாறாவது வினா, துறவு என்பது பொருள் கேட்டிருக்காங்க. இது வந்து ஒலி வேறுபாட்டில் வரும். ஸோ இந்த ரா வந்தால் துரத்தல், திறந்து விடுதல், ஸோ அந்த மாதிரி வரும். அதுவே இந்த ரா வந்தால் கிணறுன்னு வரும். துறவு இந்த ராக்கு கிணறு என்பது பொருள். அடுத்து என்ன பாருங்கள், பதினேழு, இன்று பயன்பாட்டில் இல்லாத சுட்டி எழுத்து எது? இன்று பயன்பாட்டில் இல்லாத சுட்டி எழுத்து. ஆன்சர் உ. ஆ இ உ மூன்று சுட்டெழுத்துக்கள், பயன்பாட்டில் இல்லாதது உ. அடுத்த வினா, அல்லல் என்பதன் பொருள் என்ன? அல்லல் என்பதன் பொருள் சேறு. அடுத்த வினா, பொருந்தாத ஒன்றை கண்டறி உவமையும் பொருளும். பொருந்தாத ஒன்று ஆப்ஷன் டி, அத்தி பூத்தாற் போல வந்து எளிய செயல் இருக்கு, இது வந்து அரிய செயலில் வரும். நண்பால் கலந்தீமையால் திரிந்த திரிதல் போல். ஸோ இது பார்த்தீங்கன்னா கெடுதல். மரப்பாவை நாணால் உயிர் மருட்டல் போல. ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த மரப்பாவை ஷோ காட்டுவாங்க, அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை மயக்குவாங்க. ஸோ மயங்குதல். அடுத்தது காட்டும் பளிங்கு போல வெளிப்படுத்துதல். அத்தி பூத்தாட் வந்து பூத்தாட் போல வந்து ஒரு அரிய செயல், எளிய செயல் வராது. அடுத்து பாருங்கள், இருபதாவது வினா, பொருந்தாத சொல்லை கண்டறி. பொருந்தாத சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி, பரிபாடல். பரிபாடல் எட்டு தொகை, நாலடியார், நான்மணிக்கடிகை, திரிகடுகம், கீழ்கணக்கு நூல்கள். அடுத்து பாருங்கள், வசை என்பதன் எதிர்சொல் என்ன? வசை என்பதன் எதிர்சொல். ஸோ வசை என்பதன் பொருள் தெரிந்தால் கண்டுபிடிச்சிடலாம். வசை வந்து பார்த்திங்கன்னா இகழ்ந்து இகழ்ந்து பாடுதல்ன்ற பொருளில் வரும். ஸோ அப்போ புகழ் அல்லது புகழ்ந்து பாடுதல் அந்த பொருளில் வர கண்டுபிடிக்கணும். இசை என்பதுக்கு பார்த்திங்கன்னா புகழ் என்ற பொருள் வரும். ஸோ இசை தான் எதிர்சொல். அடுத்த வினா பாருங்கள், பிரித்து எழுதுக. இதம் தரும். சரியான விடை ஆப்ஷன் ஏ, இதம் கூட்டல் தரும். இருபத்தி மூணாவது வினா, சரியான நிறுத்தற்குறி தொடரை கண்டறி.
ஆன்சர் ஆப்ஷன் டி, பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான். ஸோ இந்த சென்று வினையெச்சங்களை தொடர்ந்து வருது பார்த்தீங்கன்னா இந்த காட்புள்ளி தான் வரும். வினையெச்சங்கள் வந்தால் காட்புள்ளி வரும், ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்கள் இருபத்தி நான்காவது வினா, வைரியம் என்பதன் பொருள் என்ன? வைரியம் என்பதன் பொருள் கூத்தர். ஸோ இருபத்தி நான்கு வினாக்கள் தான் இருக்குது. சரி, எவ்வளோ ஆன்சர் கரெக்டாக பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.